இப்போ IPL 2024 ஃபைனலில் ஒருத்தர் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு, வெங்கடேஷ் ஐயர் அவர்கள். அதாவது ஒரு பிளாஸ்டிங் 50 அடிச்சிருக்கார் இவர் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இவருடைய ஆட்டம் அப்படிங்கிறது இப்போ மிகப்பெரிய அளவில் எல்லாருமே போற்றி கொண்டாடுகிற அளவிற்கான ஒரு ஆட்டமாக அமைஞ்சிருக்கு நம்ம வெங்கடேஷ் ஐயருடைய அந்த ஆட்டம் அப்படிங்கிறது. அதாவது சிங்கிள் ஹேண்டடாக அந்த கேமை வந்து கையாளுறதுன்னு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இவர் வந்து இப்போது திகழ்ந்திருக்காருன்னு தான் சொல்லணும். அதனால் நிச்சயமாக நம்மளும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் கேகேஆர் டீமுக்கு. ஏன்னா ஒரு பிளாஸ்டிங்கான ஒரு இன்னிங்ஸை வந்து வெங்கடேஷ் ஐயர் அவர்கள் வந்து கொடுத்துருக்காரு. அது மாதிரி வருண் சக்கரவர்த்தி அவர்களுடைய பவுலிங், இது எல்லாமே இந்த IPL 2024 மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் என்ன ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னா, இந்த இந்தியன் கிரிக்கெட் டீம், இந்த கிரிக்கெட் டீமில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாய்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். அதுலேயும் நம்ம வெங்கடேஷ் ஐயர் அவர்கள் இருக்கார் பாருங்கள், இவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஒரு வெறியன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இதே மே மாதம் போன ஆண்டு 2023 அப்போ அவர் ஒரு கிரிக்கெட் நிகழ்ச்சியிலேயே என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நான் ஐபிஎல்லில் வந்து கிரிக்கெட்டில் 100லாம் வந்து வச்சுருக்கேன், ஆனால் அதெல்லாம் என்னுடைய ஃபேவரட் மெமரி கிடையாது. என்னுடைய ஃபேவரட்டான மெமரி என்னன்னு கேட்டால் இந்த வருஷம் நான் தலைவரை மீட் பண்ணது தான் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். ஏன்னா அதை நான் சொல்லும் போதே எனக்கு இப்போவே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஏன்னா தலைவரை பார்க்கணும், அவரோட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய சைல்ட்ஹுட்லேருந்து எனக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ட்ரீம். அந்த கனவு நிறைவேறினது தான் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமாக நான் கருதுகிறேன். ஒரு மிகப்பெரிய ஒரு லைஃப் டைம் மெமரியாகவும் நான் கருதுகிறேன். கிரிக்கெட்டு இதெல்லாம் வந்து அப்புறம் தான் இதில் நான் ஜெயிச்சது, சாதனை புரியறதெல்லாம். ஆனால் இதுக்கு நான் கிரிக்கெட்டுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் கிரிக்கெட் ஆடினதுனால தான் இது பாசிபிள் ஆச்சு. அதனால் நிச்சயமாக கிரிக்கெட்டுக்கு நான் எப்போவுமே நன்றி சொல்லுவேன். தலைவரை மீட் பண்ணது என்னோடய லைஃப்பில் வந்து நான் மறக்கவே முடியாது அப்படின்னு போன வருடமே சொல்லியிருப்பார். அது மாதிரி போன வருடம் வருண் சக்கரவர்த்தி அவர்கள், அது மாதிரி வெங்கடேஷ் ஐயர் அவர்கள், இவங்க எல்லாருமே ரஜினி அவர்களை சந்தித்து சூப்பர் ஸ்டாரோட ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே இப்போவும் அவங்க வந்து பெருமையோடு எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றா இருக்கும். அந்த வகையில் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகனுடைய வெற்றி இது, ஒரு கிரிக்கெட்டருடைய வெற்றி அப்படின்னு சொல்கிறத விட அதுக்காகவே நம்ம கூடுதலாக வெங்கடேஷ் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை வெங்கடேஷ் ஐயர் அவர்களுக்கு கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. ஏன்னா நம்மள ஒருத்தர் ஜெயிச்சிருக்காரு, ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து வாழ்த்துறதுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு காரணம். நீங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.